வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஆறு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடலிலே உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்க குளிர்காற்றை தமிழ்நாட்டில் ஏற்றிக் கொண்டிருக்கிறது. குளிர்காற்று தமிழ்நாட்டின் உள்பகுதிக்கு போய் கரூர், பரமத்தி மற்றும் ஈரோட்டிலே குறைந்தபட்ச வெப்பநிலையை மிகவும் குறைத்தும், பகலிலே அதே அனல் காற்று, அதே குளிர்காற்று பகலிலே வெப்பமடைந்து அனலாக மாறி உள்ளே போய் கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டங்களிலே கடும் வெப்பத்தை கொடுக்க இருக்கிறது மார்ச் ஆறு, ஏழு, எட்டு தேதிகளிலே. இது கேரள பகுதி பாலக்காட்டிலும் அனல் காற்றை கொடுக்க போகிறது. இந்த ஆறு, ஏழு, எட்டு தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதி புதிய காற்று சுழற்சியின் கிழக்கு காற்று ஏறும் என்பதனால வெப்பம் படிப்படியாக தணியும். பத்தாம் தேதி நன்றாக தணிந்துவிடும். ஒன்பது பத்து தேதிகளில் தணிய தொடங்கும் அந்த வெப்பம் பதினொன்று பனிரெண்டு தேதிகளிலே தமிழ்நாட்டிற்கு மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை தமிழ்நாட்டில் ஏற்ற கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று குளிர்விக்க கடலோரத்திலே மேக உற்பத்தியாகி தமிழ்நாட்டின் தரையேற்றி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மார்ச் பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளிலே கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. ஏதேனும் சில மணி நேரங்கள் கொடுத்து இரண்டு நாட்கள், அதாவது முப்பத்தி ஆறு மணி நேரம் மட்டும் இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுத்து விலக இருக்கிறது. இது தென் மாவட்டங்களுக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் சில மணி நேரம் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கனமழை பொழிவை கொடுக்கும். உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழையை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்தாலும் வடகடலோரம் வரைக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும் கர்நாடக எல்லையோரம் தூறலையும் மிரட்டு வானிலையையும் கொடுக்கும். தமிழ்நாட்டிற்கு பதினொன்று பனிரெண்டு இரண்டு நாள் மழை வானிலை, தென் மாவட்டங்கள் டெல்டாவிற்கு கனமழை வானிலை. அடுத்த மழைப்பொழிவு பதினெட்டுக்கு மேல் மாத இறுதியில் வலுவான மழையும் இருக்கும். விரிவான அறிக்கையை பார்க்க.